ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி அழகான பிளேஸுக்கெலாம் போயிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வானம் பொருத்தி கிடந்தேன், ஆய் வந்து விழுந்தாய், பனித்துளியே பனித்துளியே, வண்ணம் கூர்ந்த இடமெல்லாம் வா என்று இருந்தாய், துளியே மணித்துளியே, வண்ணம் கூர்ந்த இடமெல்லாம்.
பெஞ்ச் முழுச்சை அழுக்காக்கு படி இருக்கு பெஞ்ச். இங்க பாருங்க, நான் தூய்த்தோய பூவை.
இதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இது நீங்களே கெஸ் பண்ணுங்க. இது பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் முள்ளிச்செடி. இங்கே பாருங்கள், இது எப்படி முள் மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது ரொம்ப வலிக்காது. அதுக்கு கீழே உள்ள ஸ்டெம்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய முள் முள்ளாக இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கட்டியாக இருக்கும். இது வந்து பார்க்க சாஃப்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த கையிலலாம் ரொம்ப குத்தாது, பாய்க்குச்சி மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, பிச்சு பிச்சு அது. இது பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி பூ பார்க்குறேன். இது பேர் முள்ளிச்செடியா ஃப்ரெண்ட்ஸ்? பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு.
இந்தா எவ்வளோ பெருசுன்னு பாருங்களேன்.
மோடி ஃப்ரெண்ட்ஸ், முள்ளு முள்ளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முடியலை ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்மிகா, நீ எப்படி ஜஸ்மிகா பறிச்ச? இதில் தானே பறிச்ச? இதில் தானே பறிச்ச?
ஆமா.
இங்கேருந்து ஒடிச்சியோ?
அம்மா, இங்கே பாருங்க. அம்மா, நான் புடிச்சிட்டேன்.
இங்கே பாருங்க, இதில் உள்ள இந்த முள்ளு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
அம்மா, பாரு, புடிச்சிட்டேன்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு.
இது என்னைய குத்திச்சு அம்மா.
இங்கே வா, அங்க நில்லு ஜஸ்மிகா. நான் தூரம் போ. அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு.